அருமையான தேவ ஜனமே, நாம் பார்த்து கொண்டு இருக்கிற தேசம் இலங்கை தேசம். ஒரு அழிவினாலே அந்த தேசம் சுக்கு நூறாக நொறுங்கி கிடக்கிறது. பார்த்தீங்க அப்படின்னா மிருகங்கள் எல்லாம் தன்னோடு இருக்கிற மிருகங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மனிதனாக இருக்கிற நாம், நான் பெரியவன், நீ பெரியவன், நான் பணத்தில் பெரியவன், எனக்கு பெரிய வீடு இருக்கிறது, எனக்கு பெரிய கார் இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு அநேக பேர் பேசி கொண்டிருந்தவர்கள் இருக்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மழையினால் எல்லாம் தரமட்டமாக ஆகிவிட்டது. அதனால் நாம் மனிதனாய் வாழ்கிற நாம் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். நாம் இருக்கும்போது எல்லாரையும் நேசிக்க வேண்டும், எல்லாரும் மேலே அன்பு செலுத்த வேண்டும். ஏனென்றால் இது நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. ஒரே ஒரு வாழ்க்கை நிரந்தரம், அது பரலோக வாழ்க்கை மாத்திரம்தான் நிரந்தரம். அந்த வாழ்க்கைக்கு நம் பொக்கிஷங்களை சேர்த்து வைப்போம். கஷ்டப்படுகிற இலங்கை தேசத்திற்காக நாம் ஜெபிப்போம். God bless you.